வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 ஜூன் 24 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தமிழ்நாட்டிலே நிலப்பகுதிகளிலே, அதாவது பாசன பகுதிகளில் சராசரிக்கு கூடுதலாக மழைப்பொழிவு பொழிந்து பல்வேறு இடங்களை ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் கூடுதலாக பொழிந்து ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதலாக இருக்கிற நிலையில மேற்கு தொடர்ச்சி மலை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்காமல் அணை இருப்பு இறங்கு முகத்திலும் இருப்பது பாசன, அதாவது ஆற்று பாசனத்தை நம்பியும் அணைகள் நீர் இருப்பை நம்பியும் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சற்று ஒரு குழப்பமான ஒரு நிலையை கொடுத்திருக்கலாம். கண்டிப்பாக இந்த நிலை மாறும் என்ற நம்பிக்கை வேண்டும். உடனடியாக மாறாவிட்டாலும் தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது மாறும் என்பதுதான் இந்த அறிக்கையோட சுருக்கம். இது எப்பொழுது எப்படிப்பட்ட வானிலை மற்றும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதை இந்த அறிக்கையில பார்ப்போம். தற்பொழுது கேரளா கர்நாடக பகுதிகளில் நீடித்து கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியானது வடக்கு நோக்கி நகர்ந்து வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒன்றிணைய முற்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது கேரளா கர்நாடக பகுதிகளில் வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருந்த காற்று சுழற்சி கோவா மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி விலகி சென்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சியும் கேரளா கர்நாடக வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருந்த சுழற்சியும் ஒன்றிணைந்து ஒரே சுழற்சியாக சற்று கர்நாடகாவின் வடக்கு பகுதியில் அமைந்து கேரளா கர்நாடகாவிற்கு மழைப்பொழிவை 29ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் அந்த அமைப்பு மழைப்பொழிவை கொடுக்கும் சாதக அமைப்பு இல்லாவிட்டாலும் 26, 27 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பை ஏற்படுத்தும். இன்றைக்கும் நாளைக்கும் சாரல் மற்றும் மேகமூட்ட வானிலை, குளிர்ந்த சீதோஷ நிலை, தூறல் வானிலை இதை கொடுக்கும். தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் வடக்கு டெல்டாவில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே பெரும்பாலும் பரவலான மழைப்பொழிவு தினசரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளில் கொடுத்திருக்கிற நிலையில் கடந்த சில நாட்களாக புதுச்சேரி வடக்கு, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது விழுப்புரம் மாவட்ட எல்லையோர புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. அதில் தினசரி சென்னை, திருவள்ளூர் கொடுக்கிறது. நேற்றைக்கும் சென்னை, திருவள்ளூருக்கும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது.
ஆக மழைப்பொழிவு எதிர்பார்த்த தீவிரம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் சற்று வளிமண்டல சுழற்சி விலகி இருக்கிற காரணத்தினால்தான். இருந்தாலும் அந்த வளிமண்டல சுழற்சி சற்று தெற்கு நோக்கி வந்து எதிர்பார்த்த மழை கொடுக்காவிட்டாலும் ஓரளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் இந்த சுற்றின் மழைப்பொழிவு விலகும். ஆகையினால 29ஆம் தேதி வரை இந்த மழைப்பொழிவை பெறுவதற்கு எதிர்பார்த்த இடங்களில் சற்று பொறுமை காக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் பெய்தது போல வரக்கூடிய நாட்கள்லையும் மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். மேற்கு காற்றில் உள்ள ஈரத்தன்மை சற்று குறைவாக இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு நாளைக்கு பரப்பில் குறைந்த மழைப்பொழிவு இருந்தாலும் இம்மாத இறுதிக்குள்ளர ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு ஒருபுறம் இருக்க, வரக்கூடிய ஜூலை 1 வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி, அதாவது வளிமண்டல சுழற்சி எல்லாமே வளிமண்டல சுழற்சி தான். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தின் மீது ஏற்பட போகிற காரணத்தினால ஜூலை 1 6ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் வழக்கம் போல வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய ஜூலை முதல் வாரத்தில் கொடுக்க போகிறது. ஜூலை முதல் வாரத்தில் குறிப்பாக 1 6ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு ஒரு திருப்தியான மழைப்பொழிவாக இருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு போதுமான மழை இல்லாமல், கர்நாடகா அணைக்கு நீர் கொடுக்காமல், மேட்டூர் அணைக்கு நீர் கொடுக்காமல் இறங்கு முகத்தில் சென்று கொடுக்கக்கூடிய அணை ஆற்று பாசனத்தை நம்பியிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சற்று கவலை அளித்தாலும், குழப்பமான வானிலையை கொடுத்தாலும், ஒரு அவநம்பிக்கையை கொடுத்தாலும், கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் காலத்தில், அதாவது ஜூலை 15க்கு மேல் தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தானில் தொடங்கிய பிறகு ஜூலை 15க்கு மேல் தமிழ்நாட்டில், கேரளாவிலே, கர்நாடகாவிலே தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். இருந்தாலும் அதாவது சற்று தீவிரமடையும். ஆகஸ்ட் 15 தான் முழுமையான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்க தொடங்கும். அதற்கு இன்னும் சுமார் ஒரு 2 மாதம், 1.5 மாதத்திற்கு மேல் இருக்கிறது. ஆகவே இன்னும் ஒரு 1.5 மாதத்திற்கு மாதத்திற்கு 2 சுற்று மழை ஒரு சாதாரண ஒரு மழையாகவும் அவ்வப்பொழுது கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குமே தவிர உடனடியாக கொட்டி தீர்த்த அணைகளை நிரப்பும் மழையாக இருக்காது. ஆகஸ்ட் 15 நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஆனால் தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளுக்குள், அதாவது பாசன பகுதிகளில், காவிரி பாசனமாக இருந்தாலும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், இது எல்லாமே, அதாவது நீர்பிடிப்பு பகுதிகள் தவிர பிற பகுதிகளில் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கும். அதுவும் ஜூலை முதல் வாரத்தில் மிகச்சிறப்பான மழை இருக்குது. ஜூலை இரண்டாவது வாரத்தில் மழைப்பொழிவு அது விலகி, அதாவது அந்த காற்று சுழற்சி வட மாநிலங்கள், அதாவது ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா பகுதி, ஒடிசா பகுதியை நோக்கி விலகி, அதாவது மகாராஷ்டிரா குஜராத் பகுதியை நோக்கி விலகி, அந்த நேரத்தில் இரண்டாவது வாரத்தில் தீவிரம் சற்று குறைவாக இருந்து மீண்டும் மூன்றாவது நான்காவது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழையும் வளிமண்டல சுழற்சி மழையும் தீவிரமடையும். வங்கக்கடல்லையும் அரபிக்கடலையும் வலுவான நிகழ்வு உருவாகாத காரணத்தினால கடல் வெப்பமும் உயர்கிறது. நீராவியை கொண்டு வந்து குவித்து மழைப்பொழிவை கொடுக்கும் சாதக அமைப்பும் பெரிய மழைப்பொழிவு, அதாவது பாசன பகுதிகளில் கொடுத்தாலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் அணைகளை நிரப்பு மழைப்பொழிவு கொடுக்காமல் இருக்கிறது. அது கண்டிப்பாக ஆகஸ்ட் 15 படிப்படியாக மாறி ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் ஒட்டுமொத்த எல்லா பெரும்பாலான நாட்கள் மற்றும் அக்டோபர் முதல் 15 நாட்கள் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். ஆக அணைகளை முழுமையாக நிரப்பாவிட்டாலும் அணைகளிலிருந்து நீர் திறப்பும் வகையிலாவது ஆகஸ்ட் 15க்கு மேல் படிப்படியாக நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவு கொடுத்து செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இப்பொழுதே கணிப்பாக இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது. ஒருபோக சாகுபடியாக அமைந்தாலும் அது சிறப்பான ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவாக இருக்கும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தென்மேற்கு பருவமழை பின்மழை என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிற நிலையில் வடகிழக்கு பருவமழை நேரத்தில் லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும், அதாவது இது என்னென்ன சுருக்கம், லானினா அமைப்புனா ஆசிய பகுதி வெப்பம் உயர்தல், நெகட்டிவ் ஐஓடி என்பது வங்கக்கடல் பகுதி வெப்பம் உயர்தல். அதே நேரத்தில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட கடற்பகுதி வெப்பம் உயர்தல், இதெல்லாம் வலுவான நிகழ்விற்கு சாதகம். அதனால அரபிக்கடல் பகுதி, அதாவது தெற்கு தமிழ்நாடு, தென் தமிழ்நாட்டில் மழை இல்லை என்று நினைத்து விட வேண்டாம். நிகழ்வு அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் வகையில் தான் இருக்கும். காரணம் என்னன்னா, அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அதாவது மாலத்தீவிற்கும் சோமாலியாவிற்கும் இடைப்பட்ட கடற்பகுதியை விட சில புள்ளிகள் தான் உயர்வாக கூடுதலாக இருக்கும் வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல். ஆகவே முற்றிலுமாக தணிந்து விடாது. வெப்பம் சில புள்ளிகள் உயர்ந்திருக்கும், சில புள்ளிகள் அங்கே குறைந்திருக்குமே தவிர இரு பக்கமும் உயர்ந்த வெப்பம் தான் இருக்கும். அரபிக்கடலும் வெப்பம் உயர்ந்திருக்கும், வங்கக்கடலும் வெப்பம் உயர்ந்திருக்கும், நிலநடுக்கோட்டு ஒட்டுமொத்த பகுதியும் வெப்பம் உயர்ந்திருக்கும். இதில் கூடுதலான வெப்பமான பகுதின்னு பார்த்தீங்கன்னா அது அந்தமான் தெற்கு பகுதி, சுமத்ரா தீவு பகுதி. ஆகையினால கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிகழ்விற்கு சாதகம். அந்த நிகழ்வு தென் தமிழ்நாட்டிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், தென் மாநிலங்களுக்கே மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் நம்பிக்கை வேண்டும். நல்ல மழை இருக்கிறது, எல்லா மழையும் தாமதமாகத்தான் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை பின்மழை, வடகிழக்கு பருவமழை ப்ளஸ் ப்ளஸ் மழை என்பதையும், அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதலான மழை வடகிழக்கு பருவமழை இருக்கும் என்பதையும், அதில் குறிப்பாக வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும். அதுவும் ஒவ்வொரு வழித்தடத்தில், அதாவது ஒவ்வொரு சுற்றும் ஒவ்வொரு வழித்தடத்தில் இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லா இடத்துக்கும் கொட்டி தீர்த்துறாது. முதல் சுற்று மழை ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கும், இரண்டாவது சுற்றுமழை ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கும், மூன்றாவது சுற்றுமழை ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கும் என்று அதாவது நவம்பர் டிசம்பர் மாத மழைப்பொழிவு அமையும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது. தற்பொழுது சராசரிக்கு கூடுதலாக தான் பெய்திருக்கிறது. ஆனால் அது பாசன பகுதிகளில் பெய்திருக்கிறது. ஆனால் நீர்பிடிப்பு பகுதிகளில் இல்லை. பாசன பகுதிகளில் ஒதுக்கியிருக்கக்கூடிய இடத்திற்கும் வரக்கூடிய ஜூலை முதல் வாரத்திலையும் அடுத்தடுத்த சுற்று மழைப்பொழிவும் இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.